Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரொம்ப ஒரு அருமையான ஒரு கடலை கிரேவியும் அதுக்கு சப்பாத்தியும் நம்ம பார்க்க போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும் இந்த கடலை கிரேவி. எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இன்றைக்கி நம்ம அருமையாக டேஸ்ட்டாக சிம்பிளாக ரெசிபி தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோங்க. ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. ஒரு தடவை நீங்கள் இதை பார்த்துட்டு ட்ரை பண்ணிங்கனாக்கா அடுத்தடுத்து நீங்கள் எந்த இது டிஷ்ஷு செஞ்சாலும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ இதை தாங்க நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு கடலை கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Devi's Kitchen subscribe பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். Lunch lunch combo, breakfast, dinner ரெசிபிலாம் கொடுத்துருக்கேன், பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அரை கப்பு மைதா, அரை கப்பு கோதுமை எடுத்திருக்கேன். ரெண்டு ஒரு இதாக எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் சீனி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இப்போ நான் பால் சூடாக்கி வச்சுருக்கேன். வெது வெதுப்பாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஊற்றி மாவை மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ சப்பாத்திக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் ஏற்கனவே கடலை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே நான் கடலை வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இது கூட கொஞ்சம் பொருளாக சேர்த்து வேக வச்சு மறுபடியும் நம்ம எடுத்துக்கிறோம். இது கூட ஒரு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதில் ஒரு மிளகாய் இந்த வாக்கில் கீறி விட்டுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு தக்காளி மீடியம் சைஸு. இது கூட ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, இது கூட ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதில் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கடலை வேக வச்ச தண்ணியும் இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் சேர்த்துறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன் ஒரு ஸ்பூனு. நீங்கள் எண்ணெய் கையில் வச்சுருக்கீங்களோ நீங்கள் அது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரெஸ் வெயிட் போட்டு ஒரு விசில் வச்சுக்கோங்க. ப்ரெஷ்ஷர் போட்டு இப்போ நம்ம கடலைக்கறிக்கு வந்து மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இதை இப்போ லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வறுத்து எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மாவை ஜஸ்ட்டு ஒன்று மறுபடியும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம சப்பாத்தி பருத்தி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு நீங்கள் சப்பாத்தி போட்டிங்கனாக்கு இன்னும் நல்லா சப்பாத்தி சாஃப்டாக மெதுவாக நல்லா காலையில் போட்டாலும் நீங்கள் சாயந்தரம் சாப்பிட்டாலும் நல்லா மெதுவாக இருக்குங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் தொட்டுட்டு நான் சப்பாத்தி பருத்தி எடுத்துக்கிறேன். நீங்கள் மாவு தொட்டு பத்து நாள் பருத்திக்கோங்க, எண்ணெய்னாலும் நமக்கு பரவாயில்ல. இப்போ நம்ம தோசைக்கல்லும் சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைட்லேயும் நம்ம எண்ணெய் தடவி சுட்டு எடுத்துக்கலாங்க சப்பாத்தியை. இப்போ நம்ம சப்பாத்தியை எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதே மாதிரி இருக்கிற சப்பாத்தி நம்ம போட்டு எடுக்கலாம். ஷேப் நம்மளுடைய இஷ்டம் தாங்க, எப்படினாலும் போட்டுக்கலாம். ரவுண்டாக போனாலும் போட்டுக்கோங்க நீங்கள். இப்போ நமக்கு சப்பாத்தியும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ கடலைக்கிழவைக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் எண்ணெய் ஸ்டவ் சிம்மில் போட்டுட்டு ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு லவங்கம் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடயே நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ லைட்டாக அப்படி வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கணும். இது கூட ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்ச கடலையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தீ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குக்கரை கழுவி தண்ணி சேர்த்துக்கோங்க. கடலைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். போட்ட உப்பு ஓரளவுக்கு கரெக்டாக இருக்காங்க, இருந்தாலும் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே கொதிக்கு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் நம்ம வறுத்த வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு அப்படியே எடுத்துக்கலாம்.
இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா சிம்மில் போட்டு எடுத்தாச்சுங்க. இதில் கொஞ்சமாக நமக்கு அப்படியே வாசனைக்காக இறக்க போகும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அப்படியே கரம் மசாலா தூள் ஊற்றிக்குங்க. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்க போகும்போது எண்ணெயை சேர்த்து அப்படியே கலந்து விட்டு மூடி வச்சுட்டு ஊற்றி சாப்பிடும்போது அது சாப்பிடும்போது தாங்க உங்களுக்கு தெரியும் அந்த கடலை கிரேவி எவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குன்னு. எப்பயும் கடலை கிரேவி ஒரே மாதிரி வைக்காமல் இது வரைக்கும் இந்த மாதிரி வைக்கலைன்னா இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் கடலை கிரேவி வச்சு கொடுத்து பாருங்கள். அப்பத்துக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும் இந்த கிரேவி. கடலை கிரேவி அருமையாக இருக்குங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்னாலும் சரி, டின்னர்னாலும் சரி, இந்த மாதிரி கடலை கிரேவி பூரிக்கு நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே இந்த காம்பினேஷன் நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கும். அப்படியே எண்ணெய் ஊற்றி நீங்கள் அப்படியே ஜம்முன்னு மூடி வச்சுட்டு ஊற்றி சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு தெரியுங்க. நான் சொன்ன வாசனை அப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அருமையான இன்றைக்கி டின்னருக்கு சப்பாத்தியும் கடலை கிரேவியும் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. எப்பயும் வைக்கலாம். இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Devi's Kitchen.